அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பது நாள் கிளாஸ் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். முப்பது நாள் கிளாஸுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து என்னையிலேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது, இதுக்கு அட்மிஷன் என்னையிலேருந்து நடக்குது அப்படிங்கிற ஃபுல் வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முப்பது நாள் கிளாஸில் வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அட்மிஷன் எப்போ நடக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்னையில இருந்து முப்பத்தி இந்த மாதம் பதினெட்டாம் தேதி இன்னையிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்துட்டு அட்மிஷன் வந்து நடக்கும். எப்படி வந்து ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு whatsapp link கொடுத்துருக்கேன். அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்றாம் தேதியிலேருந்து, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கிளாஸ் வந்து இருக்கும். ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு வந்துட்டு அதில் சிலபஸ் என்ன இருக்குது, என்னென்ன வந்து நம்ம பண்ணுவோம், அதுக்குள்ளே என்ன வந்துட்டு நம்ம சொல்லி கொடுப்போம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு அதில் வந்துடும். இப்போ அது பற்றின சிலபஸில் வந்துட்டு என்னென்ன சிலபஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு மேலோட்டமாக நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இதில் வந்து சுத்தமாக உங்களுக்கு தைக்கவே தெரியலையா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் மிஷின் மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு பெடல் எப்படி போடுறது, வார் எப்படி மாட்டுறது, ஊசி எப்படி கோக்குறது, அதனால வர்ற ப்ராப்ளம்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக கிளாஸ் போயிடும். சிசர்ஸ் கட்டிங்லேருந்து எல்லாம் ஸ்டார்ட் ஆகி நம்ம பேசிக் கிளாஸ் மாதிரி சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் மாதிரி இல்லாமல் டைரெக்டாக நம்ம சிம்மிஸ்லேருந்து, அதாவது ப்ளவுஸுக்கு பேசிக் வந்து சிம்மிஸு சிம்மிஸு பாட்டி ப்ளவுஸு, நேர் கட்டிங் ப்ளவுஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா cross cutting blouse, princess cut, இது ஃபுல்லாக இருக்கும். அதோட கட்டிங் மெத் மெத்தட்ஸு, ஸ்டிச்சிங் மெத்தட்ஸு அது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்துடும். இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற whatsapp லிங்க்கில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெய்லரிங் கோர்ஸ் மாதிரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஃப்ரீ டெய்லரிங் கோர்ஸ் மாதிரி கிடையாது. அது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸு பேசிக்கில் இருந்து ஸ்டார்ட் ஆகி சுடிதார் வரைக்கும் இருக்கும். ஆனால் இதில் டேரெக்டாக வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ளவுஸில் நிறைய டவுட்ஸ் இருக்குது. ரெடிமேடில் எல்லாருமே வந்து சுடிதார் ஐட்டம் இதெல்லாம் வந்து எடுத்துப்பாங்க. ஆனால் ப்ளவுஸில் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது, நிறைய வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது. அது எப்படி வந்து ப்ராப்பராக பேசிக்கானது தெரியாதுங்கிறதுனால ஃபினிஷிங் வந்து நீட்டாக கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறதுனால உங்களுக்கு இந்த கிளாஸை வந்து நான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். இதோட அட்மிஷன் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி தைக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லை வெளியில் போய் ஸ்டிச் பண்ண முடியா முடியலை, எங்களால் வந்து அதை கற்றுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா எல்லா இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும். ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் மெயினாக வாட்ஸ்அப் குரூப் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய டவுட்ஸ் இதில் வந்து விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ண போகிறீங்க, உங்களுக்கான டவுட்ஸ் வந்து கேட்கணும். இல்லை அந்த எந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் வந்து இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறதுல வந்து எதனாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்கிட்ட வந்து நீங்கள் கேட்கலாம். அதுக்கான ஒரு டைமிங் வந்துட்டு ஒரு டேட்டும் டைமிங்கும் கொடுப்பேன். அந்த டைமிங்கில் உங்களுடைய டவுட்ஸை வந்துட்டு நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். தைக்கவே தெரியலையா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பழகுனவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தைக்கணும்னு ஆர்வம் இருக்குது, ஆனால் எங்கே போய் தைக்க தெ தைக்கிறது அப்படிங்கிறது கற்றுக்கிறது அப்படிங்கிறது தெரிலங்கிறவங்க, வீட்டில் மிஷின் இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதோட வந்து நான் உங்களுக்கு அப்பப்போ வந்து இடையில இடையில வந்துட்டு நான் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரீ tailoring class மாதிரி இல்லாமல் இது தேர்ட்டி டேஸில் வந்துட்டு ப்ளவுஸை வந்து எப்படி வந்து ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் இதுவும் உங்களுக்கு வந்து வந்துடும். மெ மெயினாக வந்து மிஷினை பற்றின எல்லா டவுட்ஸும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் பேசிக்லேருந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரீ tailoring class அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு எல்லா வீடியோஸும் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு எண்டிங்கில் இது இந்த வீடியோ எண்டிங்கில் நான் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து கிளிக் பண்ணி பார்த்து நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்பர்ச்சுனிட்டியை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.